ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துங்க. அப்போ தான் எனக்கு வீடியோ போட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு நாளாக துணி துவைக்காம இருந்ததுனால அதிகமான துணி து சேர்ந்துடுச்சு அப்படின்னால அதை துவைச்சி காய போட்டுட்டு இருந்தேன். அதை காய போட்டுட்டு அதுக்கப்புறமா வெயில் காலம் சரியான வெயில் காயுதுங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி வெயில் காயுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு கூழ் காசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி மாவு வந்து கரைச்சி வெயிலில் வச்சுருந்தேன். அது வெயிலில் வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். ஓ இன்னைக்கு காலையில் கரைச்சி வச்சோம்னா நாளைக்கு காலையில் காய்ச்சிடலாம். நம்ம வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் தான் வச்சுருக்கோம் அப்படின்றதுனால லேட்டாகும் புளிக்கிறதுக்கு. அதே பானையில் கரைச்சி வச்சோம்னா சீக்கிரமாக புளிச்சிடும். வீட்டுள்ளே வச்சுருந்தா கூட புளிச்சு வந்துடும். அப்படின்றதால அது வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆட்டுங்களுக்கு அம்மா வீட்டிலேருந்து ஊருக்கு போயிட்டு வரப்போ அத்தி கீரை வந்து அம்மா எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த அத்திக்கீரை வந்து ஆட்டுங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துன்னு வந்து அதை போட்டுட்டு அது சாப்பிட்டு பாரங்குறையுமா சாப்பிட்டு வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பொட்டும் வச்சுருந்தேன். பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து கஞ்சி தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி டியூஸ்டே அப்படின்றதுனால வீடெல்லாம் கூட்டிட்டு சாமிக்கு படைக்கலாம், பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஏற கட்டி பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தொடச்சி முடிச்சிட்டேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா வீட்டை துடைக்கிற வேலை தான். ஏன்னா குட்டி பொண்ணு தூங்குறப்ப துடைச்சா தான், இல்லைனா டைல்ஸுன்றதுனால வழுக்கி விழுந்துடும் அப்படின்றதுனால அவங்களுக்கு அவங்க தூங்குறப்ப துவைச்சிட்டு கஞ்சி தண்ணி வச்சு அவங்க குளி சாப்பிடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தழை வெட்டின்னு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சிடலாம். ஏன்னா குளிச்சதுக்கப்புறம் தழை வெட்ட போனோம்னா தூசியெல்லாம் படியும், ஒரு மாதிரி இதுவாக இருக்கும் அப்படின்றதுனால தழையெல்லாம் வெட்டின்னு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா குளித்து முடிச்சுட்டு, கோல்டு ஆகிட்டு இருக்கிறதுனால உடம்புக்கு மட்டும்தான் குளிச்சிருந்தேன். உடம்புக்கெல்லாம் குளித்து முடிச்சுட்டு பவுட்ரெல்லாம் அடிச்சுட்டு நானும் சிம்பிளாக பவுட்ரு வச்சு ஒரு பொட்டு வச்சிடுவேன். ஃபஸ்ட்டு இருந்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போது இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட்டு தெரியும். நீங்கள் என்னோட நான் வந்து புதுசாக ஒரு ஹெர்பல் பாத் பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த பாத் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். முன்ன இருந்த என்னோடய ஸ்கின்னுக்கு இப்போ இருக்கிற என்னோடய ஸ்கின்னுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இதில் வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணாததுனால ஈஸியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து துணி காய போட்டு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே ஈவினிங் ஆகிடுச்சி அப்படின்றதுனால துணியெல்லாம் எடு எடுத்துகிட்டு இருந்தேன். ஈவினிங் டைமில் இந்த சூரியனை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். துணியெல்லாம் பார்த்து பத்திரமா எடுக்கணும். இந்த கம்பி வேறு இருக்கிறதுனால ஈஸியாக கிழிச்சிக்கும் அப்படின்றதுனால பார்த்து பொறுமையாக எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா துணியும் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை ரூமில் பூவெல்லாம் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளவே தலைவலி வந்துடுச்சு அப்படின்றதுனால சிம்பிளாக ஒரு கா டிகாஷன் தான் போட்டிருந்தேன். பிளாக் டீ போட்டு குடிச்சிட்டு குட்டி பொண்ணை கொஞ்சம் நேரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். அழகாக ஆடுங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டு ஆட்டையும் பிடிச்சின்னு வந்து கட்டியாச்சு. பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா பூஜை போ பண்ணி முடித்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு ஒரு அஞ்சரை மணிக்கே பூஜை பண்ணிட்டேன். பூஜைலாம் பண்ணிவிட்டு ஆடுங்களை பிடிச்சின்னு வந்து கட்டலாம். ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஆடுங்களெல்லாம் பிடிச்சின்னு வர போயிருந்தேன். அதுக்கு முன்னாடி வாக்கிங்கெல்லாம் போய் வந்துட்டு, ஏன்னா கொஞ்சம் தலை வலிக்கிறாப்புல இருந்தால் அப்படியே லைட்டாக வாக்கிங் பண்ணிவிட்டு வந்து அந்த இயற்கை காற்றெல்லாம் வாங்கினா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால தான் எல்லாத்தையும் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வசந்த் டிவியில் வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை முக முருகருக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசம் உக்காஞ்சி பாடிட்டு அப்படியே ஆட்டுக்கு வந்து தழையெல்லாம் உடச்சின்னு வந்து வச்சுட்டு இருந்தேன். வச்சுட்டு முன்னாடியே குளிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டு இருந்தேன்னா அவங்கள பிடிச்சின்னு வந்து இந்த இடத்துல கட்டி வச்சிட்டோம்னா நைட்டு ஒரு எட்டு மணிக்கு போல் உள்ளே கட்டி வச்சிடுவோம். அதனால அங்கே பிடிச்சின்னு வந்து கட்டிகிட்டு இருக்கேன். அங்கே பிடிச்சின்னு வந்து கட்டணும். இவங்க பண்ணுற அலப்பறையை நீங்களே பாருங்கள். இந்த கருப்பி வந்து அப்படியே மேலே ஏறி நிற்கிறா. எனக்கு ஒரு செகண்ட் அப்படியே பயமாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவளை அடி போட்டுட்டு கட்டிகிட்டு இருந்தேன். இப்படி தான் பண்ணுறாங்களே, ரொம்ப பசி எடு தீனி போட்டுகிட்டே இருந்தாலும் பசி எடுக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் தழை போட்டுட்டு அந்த கஞ்சி தண்ணி வச்சு குண்டா ஒன்று இருந்தது, அதையுமே எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சாதம் இருந்தது. அதில் வந்து நான் இது ஸ்கூல் விட்டு வரப்போ சிம்பிளாக பசி எடுக்குது அப்படின்னா ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு சிம்பிளாக தா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டு சிம்பிளாக தாளித்து விட்டுருவேன். அந்த மாதிரி தாளித்து நான் கொஞ்சம் குட்டி பொண்ணு கொஞ்சம் சாப்பிட்டோம். எதுவுமே போட மாட்டோம். ஒரு வெங்காயம் கொத்தமல்லி கருவேப்பிலை கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நானும் குட்டி பொண்ணும் சாப்பிட்டாச்சு.